Hi friends, yes mahanadhi promo செம்மையாக வந்திருக்கு. வீக் டேஸில் ப்ரொமோக்கு மேலே ப்ரொமோவாக கொடுத்துட்ருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு கொடுத்த ப்ரொமோவே வந்து பயங்கர சிக்ஸ் மில்லியன்ஸ் மேலே போயிட்டுருக்கு. இந்த ப்ரொமோ சொல்லவே வேணாங்க. ஆக்சுவலாக டுவெல் மில்லியன்ஸ் வியூஸ் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க. எஸ், என்ன ப்ரொமோவில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வீக்காக இது வரைக்கும் கனவாக வாழ்ந்துட்டு இருந்தீங்க இல்லையா, இப்போ நிஜத்தில் வாழ போகிறீங்க அப்படின்ற மாதிரி டைரக்டர் கொடுத்துருக்காரு. இன்றைக்கி ஃபுல்லாக நீ என் கூட தான் இருக்க போகிற அப்படின்னு சொல்லி ஃபார்ம் ஹவுஸ் கூட்டு வந்திருக்காரு. அவங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கூட்டு வந்து ஃபார்ம் ஆகிட்டாங்க, செம்ம ஃபார்ம் ஆகிட்டாங்க. அவர் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக உனக்கு பிடிச்சதை நான் தான் செஞ்சு தர போகிறேன் அப்படின்னு வந்து விஜய் சொல்கிறாரு. அப்படியா நம்ம சொல்லி ஓகே அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. நம்ம சார் வந்து களத்தில் இறங்கிறாரு. விஜய் சார் வந்து களத்தில் சமைக்கிறதுல ஷர்ட்லாம் கழட்டி போட்டு வெறும் பனியனோட டிஷர்ட் வித் ஃபேண்ட்டோட வந்து க சமைக்கிறாரு. காவேரிக்கு பிடிச்ச ஐட்டமாக சமைச்சு அதை காவேரி வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. வா, இப்படி சூப்பராக சமைப்பாரா நம்ம சார் அப்படின்ட்டு. எஸ், பயங்கரமாக விஜய் வந்து பயங்கரமாக சமைச்சுன்னு அவங்களுக்கு ஒரு அக்கு, சமைக்கும் போதே ஒரு அக்கு அதை வந்து இப்போ காட்டுறாங்க இல்லையா, இந்த டிஷ்ஷு தான் அவர் சமைச்சு கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அது சமைச்சு ட்ரை ஆரந்தோடனே அதை எடுத்து ஊட்டி விடுற சீனும் வருதுங்க. எஸ், ப்ரொமோவில் ஆக்சுவலாக சொல்லப்போனால் நிஜமாக பார்க்குற மாதிரியே இருக்குது அவங்களுடைய அந்த ஆக்டிங் எல்லாமே. எஸ், இதை ஊட்டுற சீன் தான். ஊட்டி விட்டுட்டு இப்போ அவங்களும் வந்து இவர் விஜய் வந்து காவேரிக்கு ஊட்டி விட்றாங்க, காவேரி வந்து விஜய்க்கும் ஊட்டி விட்றாங்க. எஸ், இந்த சீன்ஸ் வந்து எல்லாமே அற்புதமாக இருக்குது. சாப்பிட்டுட்டு செம்ம அருமையாக இருக்குது அப்படின்னு வந்து ஆக்ஷன் தாங்க. ஸோ இது வந்து விஜய் டிவியில் ஆக்சுவலாக ஃபுல்லாக மியூசிக்காக கொடுத்துட்டாங்க. நம்ம கண்டென்ட் நான் உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கிறேன். எஸ், ஸோ அது பார்த்துட்டு அப்புறம் அவங்க விஜய் வந்து அவங்களுக்கு கிஸ்ஸிங் சீனிங் வருது கிச்சன்லேயே. அப்போ பேசிகிட்டு இருக்கிறாங்க. பேசிட்டு என்ன நீங்கள் போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் சொல்கிறாரு. ரெஸ்ட் எடுக்கணுன்னா அப்படின்னு நம்ம காவேரி இழுக்கிறாங்க. அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாருங்க. உடனே லிஃப்ட் பண்ணிட்டாரு. ஆகுனா நம்ம தலைவர் தான் தூக்கிடுவார். தூக்கிட்டு ஆக்சுவலாக தூக்கிட்டு ரூம் கீழே இருக்குன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போலங்க, மேலே மாடி மேலே தூக்கிட்டு ஏறுற சீனு சும்மா பயங்கரமாக லிஃப்ட் பண்ணி தூக்கிட்டு போகிறாரு. ஸோ ரூமில் என்ட்ரானே அங்கே போய் படுக்க வைக்கிறாரு. நீங்கள் என்ன இங்கே தான் இருக்கணும், என்னை விட்டு போகக்கூடாது, என் கூடயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஸோ விஜய் வந்து ஓகே உடனே வந்து ஒரு அக்ஸீன் வந்து வருதுங்க. பார்த்து ரெண்டு பேரும் கண்ணு கண்ணும் பார்த்துக்கிறாங்க. உடனே ஒரு அக்ஸீன் வந்து பார்த்துட்டு அதில் ஒரு கிஸ்ஸிங் சீன் ஹக்கிங் வந்து வந்துட்டு இருக்குது. ஸோ அவங்களுடைய காவேரி ரியாக்ஷன் வேறு லெவலுங்க ஆக்சுவலாக இந்த பர்ஃபார்மன்ஸில். ஸோ இந்த ரொமான்ஸ் சீனில் வந்து பயங்கர ரியாக்ஷன் வந்து அவ்வளோவா தெளிவாக கோஆர்டினேஷன் ரியலிஸ்டிக்காக வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுதாங்க. ஸோ vika ஃபேன்ஸ் எல்லாருக்கும் கனவு வந்து நிஜம் தாங்க. எல்லோரும் பக்கத்தில் இருக்கிறவங்க கிள்ளிட்டு வேணால் பார்த்துங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீக்கே வந்து நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அதுதான் செம்மையாக கொடுத்துருக்காரு. எஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரியை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எஸ், இந்த ப்ரொமோவை கிளிப்ஸாக கொடுத்துருக்குறேன். ஒவ்வொரு சீனும் பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? Yes yes fans, thank you very much.